ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு நித்ரா ஜாப்ஸ் உங்களுக்கான வேலைவாய்ப்பு பற்றின டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணுமா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃபர்ஸ்ட் கம்பெனி ஸ்ரீ வேலவன் ஆர்எம்சி சாலரி டுவெண்ட்டி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் டெசிக்னேஷன் ஹெவி வெஹிக்கல் டிரைவர் ஜாப் லொகேஷன் ஆல் ஓவர் தமிழ்நாடு எக்ஸ்பீரியன்ஸ் டூ டு ஃபைவ் இயர்ஸ் ஜெண்டர் மேல் குவாலிஃபிகேஷன் டென்த் டுவெல்த் ஐடிஐ டிப்ளமோ ஆன் என்ன டிகிரி

ஜாப் லொக்கேஷன் திருப்பூர் டிப்ளமோ இன் எலக்டர் இன்ஜினியரிங் கேண்டிடேட் அப்ளை ஃபிரம் திருப்பூர் கான்டெக்ட் நம்பர் செவன் செவன் டூ அண்ட் நைன் சிக்ஸ் கம்பெனிஸ் सैलरी 15,000, डिजिग्नेशन टेलीकॉलर, जॉब लोकेशन कोयमुतुर और एक्सपीरियंस 0-2-3 इयर्स, चेंडर फीमेल, क्वालिफिकेशन एनी डिग्री, कैंडिडेट कैन अप्लाई फ्रॉम कोयमुतुर, कॉनेक्ट नंबर 9500241910। फोर्थ कंपनी मॉडर्न कॉफी, सैलरी 16,000-20,000, डिजिग्नेशन डेलीवरी बाई जॉब लोकेशन चेन्नई एंड एक्सपीरियंस वन ईयर जेंडर मेल क्वालिफिकेशन टेंथ एंड ट्वेल्थ कैंडिडेट कैन अप्लाई फ्रॉम चेन्नई कॉन्टेक्ट नंबर एट सिक्स एट जीरो डबल जीरो जीरो सेवन एट जीरो फिफ्थ कंपनी अरसी ड्राई फ्रूट्स एंड स्पाइसेस सैलरी टेन थाउजेंड टू फिफ्टीन थाउजेंड बिलिंग जॉब लोकेशन पोलाची अनएक्सपीरियंस जीरो ஜெண்டிபிகேஷன் கோயம்புத்தூர் நம்பர் செவன் செவன் சிக்ஸ் எயிட் சிக்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க